இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். இன்று இருபத்தி ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பங்குனி பதிமூணு மார்ச் செவ்வாய்க்கிழமை, பிரதமை, ஹஸ்தம். நல்ல நேரம் காலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை, மாலை நாலு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது வரை, மாலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை. ராவு காலம் காலை மூணு மணி முதல் நாலு முப்பது வரை. யமகண்டம் இரவு ஒன்பது முதல் பத்து முப்பது வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் நன்மை, ரிஷபம் பகை, மிதுனம் செலவு, கடகம் மறதி, சிம்மம் லாபம், கன்னி புகழ், துலாம் சினம், விருச்சிகம் வரவு, தனுசு போட்டி, மகரம் கவலை, கும்பம் ஆர்வம், மீனம் வெற்றி. இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள்.